ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் உயிரோட இருப்பேன்னு நினைக்காதீங்கடா. இந்த பாட்டில் இருக்க விஷத்தை குடிச்சிட்டு நான் என் உயிரை விட்டுருவேன்.
என்னடா எங்க நிலைமை தெரியாம நீ இந்த மாதிரி பண்ற? கண்ணை 3 நாளும் திறந்தாலும் அந்த பைக் பண்ணி தான் முன்ன வந்து நிக்கிறான். அவன் கையில மாட்டினா எங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்.
இப்ப என்னடா, அந்த பைக் பண்ணி உங்களை பார்க்க கூடாது அவ்வளவுதானே? அதுக்கு நான் பொறுப்புடா.
உனக்கு என்னடா, நீ சொல்லிட்டு போயிடுவ. லாடம் கட்ட போறது எங்களை தானே?
டேய், அப்படி எதுவும் நடக்காதுடா. ஏன்னா நட்புக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன்டா. நட்புங்கிறது எவ்வளவு புனிதமானதுன்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியும். நட்பை பத்தி மகாபாரதத்துல
ஐயோ
என்னடா
வேண்டாம்டா, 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 வாங்கடா.
பைக்
டேய் டேய், என்ன இவனுங்க நட்பை பத்தி பேசினாலே டென்ஷன் ஆகுறானுங்க. இத வச்சே இவங்களை மடக்க வேண்டியதுதான்.
இப்ப என்ன, உனக்கு அந்த கர்னல் மனசை மாத்தணும் அவ்வளவுதானே?
ஆமாண்டா.
ரொம்ப சிம்பிள்டா. வழக்கமா இந்த வீட்டுல எல்லாரையும் தனித்தனி ரூம்ல வச்சு தானே பூட்டுறோம்.
ஆமா.
இப்ப என்ன பண்ண போறோம், உன்னையும் அந்த கர்னலையும் ஒரே ரூம்ல வச்சு பூட்டிடுவோம்டா.
பூட்டிட்டு
ஒரு பாம்பு அந்த ரூம்குள்ள விட்டுருவேன். பாம்புனா படையே நடுங்கும். கர்னல் படையில இருந்தவன் தானே, அப்படியே நடுங்கி போயிடுவான். நீ அந்த நேரத்துல கபால்னு பாஞ்சு பாம்பை பிடிச்சி அடிச்சு தூக்கி போட்டுரு. அவன் மேல சென்டிமெண்ட்லாம் டச் ஆயிடுவான். எப்படி நம்ம ஐடியா?
ஐடியா என்னமோ நல்லதா இருக்குது. ஆனா எனக்கு இந்த பாம்புனா தான் கொஞ்சம் பயம்.
இவரு பாம்பு கண்டா பயம் வரும், நமக்கு பைக் பண்ணி கண்டா பயம் வராதா? இந்த கதை வேலைக்கு ஆகுது மச்சே. வா கிளம்பு கிளம்பு.
டேய் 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 டேய், கோச்சுக்காதடா.
நீ பயப்படாத மச்சான், பல்லு புடுங்கின பாம்பை தானே நான் உள்ள விட போறேன்.
அது சரிடா, ஆனா இப்போ பாம்பை கொண்டு வர்றது யாரு?
வேற யாரு? அவ்வளவு பெரிய வீர தீர செயல செய்யறதுக்கு நம்மளையே புத்திசாலி, பலசாலி, தைரியசாலி
புத்திசாலி, பலசாலி, தைரியசாலி
யாரு?
பங்காரு.
பங்காரு.
என்னங்கடா ஏதோ மீனை புடிச்சு வந்து குடுக்க சொன்னா புடிச்சு வந்து குத்துருவேன். அது நம்ம தொழில். இந்த பாம்பை கண்டாலும் எனக்கு பயம்பா, அதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா.
பங்காரு, ஃப்ரெண்ட்ஷிப் அர்த்தம் என்னன்னு தெரியும்.
போடாங்கன்னா வாயில என்ன அசிங்கமா வந்துட போகுது. உனக்கு என்ன பாம்பு தானே வேணும், அதை நான் கொண்டு வரேன். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி மட்டும் நீ பேசாதடா சாமி.
டேய் டேய், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்களும் ஆடுறீங்கன்னா பாத்துறேன்டா. டேய் டேய், இங்க இருந்து நீங்க போறதுக்குள்ள இந்த கணேஷ் உங்களுக்கு சமாதி கட்டாம விட மாட்டான்டா. டேய் டேய், தில் இருந்தா துப்பாக்கிய கீழே போட்டு வாங்கடா. வாங்கடா.
என்னாச்சு, ரியாக்ஷனே வரலையே? ஓ,
என்ன இன்னும் பாம்பை காணோம்?
வந்துருச்சு வந்துருச்சு. வா நாகராஜு.
மாமா பாம்பு மாமா பாம்பு மாமா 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 பாம்பு பாம்பு. நீ பயப்படாத மாமா, நான் உன்னை காப்பாத்துறேன். இதுக்கெல்லாம் போய் பயப்படுறியா? ஐ வாடா. உன்ன மாதிரி எத்தனை பேரை பாத்திருப்ப.
டேய் என்னடா ஆச்சு?
ஏன்டா அழுகுற?
இது அழுக இல்லடா, ஆனந்த கண்ணீர். என் இசையோட மதிப்பு இங்க யாருக்குமே புரியலடா.
டேய் என்னடா சொல்ற?
டேய், நீ துட்டு கொடுத்து ஒரு பாம்பு வாங்கின இல்லையா?
அத ஊதிய கொன்னுட்டியா?
இல்லடா, அதுக்கு பதிலா நீ ஒரு மகுடி வாங்கியிருந்தா பாம்பை ரூமுக்குள்ள ஃப்ரீயா நானே விட்டுருப்பேன்.
டேய், ஏதாவது புரியுற மாதிரி சொல்லி தொலையேன்டா.
டேய், என் மகுடியோட இசைக்கு மயங்கி தோட்டத்துல இருந்து இன்னொரு பாம்பு வந்துடுச்சுடா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, அதுவும் உள்ள போயிடுச்சு.
எங்க கணேஷ் ரூமுக்குள்ளியா?
ஆமாண்டா, இப்போவாவது என் இசையோட பவர் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா?
அட பாவி, ஒரு பாம்பு பல்லு புடுங்கினது, இன்னொன்னு
யாருக்கு தெரியும்?
இன்னைக்கு உள்ள இருக்கிற ரெண்டு பேருக்கும் சங்குதான்.
5 வயசுல இருந்தே ஸ்கூல் பேக்ல பாம்பை போட்டு போனவன் நானு. என்னாண்டி எட்ட பாக்குறியா? மாமா நீ பயப்படாத மாமா, நீ எதுக்கு மாமா டென்ஷன் ஆகுற? அழகா பிடிக்கிறான் பாரு. அத ரெண்டு பாம்பு, ஒரு பாம்பு தானே சொன்னோம், எப்படி ரெண்டு வந்துச்சு? மகுடிய ஓவர ஊதி கெத்திருப்பான். மாமா ரெண்டு பாம்பு மாமா, மாமா ரெண்டு பாம்பு மாமா. எப்படி மாமா ரெண்டு பாம்பு வந்துச்சு மாமா? மாமா அது சரி மாமா, இது இல்ல எது மாமா நல்ல பாம்பு?
என்கிட்ட கேட்டா எப்படா? ரெண்டுமே நல்ல பாம்பு தான்டா.
அது இல்ல மாமா, பல்லு புடுங்கினது எது, பல்லு புடுங்காதது எது மாமா?
மூஞ்சிய பார்த்தா எப்படா தெரியும்? போய் விடுறா. போடா
பாம்பு ரெண்டு பாம்பு மாமா, ரெண்டு பாம்பு. ஐயோ பாத்து மாமா, பாத்து மாமா, மாமா பாத்து மாமா, மாமா. சூப்பர். பரவாயில்லையா மாமா, நீ கூட என்ன மாதிரியா தைரியமா பாம்பு பிடிக்கிற?
போடா. நீங்களா ஒரு ஆம்பளையாடா? உனக்கெல்லாம் எதுக்கு மீச?
மகுடிய ஓவரா ஊதி கெடுத்துட்டேடா நாயே.
நான் என்ன பண்றது? இது நம்ம இசைக்கு கிடைச்ச அவார்டுமா.
அந்த பெருசு என்ன பார்த்து ஆம்பளையான்னு கேட்டான்டா.
உன் பொண்ணை கூட ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்ல வேண்டியதுதான்.
ஆமா.
ஏன்டா பேச மாட்டேன்? நேத்து ராத்திரி நான் எவ்வளவு அவமானப்பட்டேன்னு எனக்கு தான்டா தெரியும்.
டேய் குட்டி, ஏன்டா ஃபீல் பண்ற? இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலன்னா இன்னொரு பிளான். நம்ம கையில தான் டைரக்டரா இருக்கானே.
ஆமாண்டா, அவன் யோசிச்சு சொல்றதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் பெற்றுருவா.
அந்த அளவுக்கு போக விட்டுருவோமா? உனக்கு உன்னுடைய ஐஸ்வர்யா தானே தேவை. இன்னைக்கு ஈவினிங்குள்ள ஒரு அதிரடி பிளான் தரேன் பாரு.
டேய் மச்சான், உங்களை நம்பி தான்டா இவ்வளவு பெரிய பிளான் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன், சொதப்பிடாதீங்கடா.
You cheat scoundrels, எல்லாம் சேர்ந்து நாடகமா போடுறீங்க.
அது இல்ல
எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து எங்களையே மிரட்டி விட மாட்டேன். உங்க எல்லாரையும் கம்பி என்ன வெத்தல.
ரேஷ்மா, ரேஷ்மா ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் கேளு ரேஷ்மா.
கேட்க மாட்டேன், மரியாதையா வழிய விட.
ரேஷ்மா ப்ளீஸ், தயவு செஞ்சு சொல்றது கேளு ரேஷ்மா.
அப்பா, அப்பா,
டேய், அவளை தனியா தள்ளிக்கிட்டு போறான்.
ஒருவேளை ரே பட்டம் தான் இருக்குமோ?
ஐயோ ரேஷ்மா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்ன சொல்ல போற? புதுசா ஏதாவது கதையா? நான் எதையும் கேட்க தயாரா இல்ல.
ரேஷ்மா ப்ளீஸ், நான் உங்க வீட்டுக்கு எந்த ஒரு தப்பான எண்ணத்தோடயும் வரல. என்னோட ஐஸ்வர்யாக்காக தான் வந்தேன். எனக்கு என் ஐஸ்வர்யா வேணும். ஐஸ்வர்யா இல்லாம சத்தியமா என்னால வாழ முடியாது. தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்க.
இது என்ன நம்ப சொல்றியா?
ஐயோ, நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் ஐஸ்வர்யாவை காதலிச்சது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனா ஐஸ்வர்யாவை நான் எந்த அளவுக்கு காதலிச்சேங்கிறது உனக்கு தெரியாது.
டேய், நானே அங்க என்ன நடந்தது ஏது நடந்தது டென்ஷன்ல இருக்கேன். நீ என்ன இங்க டியூன் போறியா?
நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் நடந்திருக்காது. இந்நேரம் அவன் ஃபுல் பிளாஷ்பேக்கையும் சொல்லிருப்பான்.
நான் சொன்னதெல்லாம் உண்மை. இதுக்கு மேலேயும் எங்க 4 பேரை பத்தி உங்க வீட்டுல போய் நீ சொல்லணும்னு நினைச்சா நான் இந்த விஷத்தை குடிச்சிட்டு சாகிறத தவிர வேற வழியே இல்லை.
ஐயோ குடிச்சிடாதீங்க. எனக்கு உங்களை விட உங்க காதல் பிடிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த விஷயத்தை எங்க வீட்டுல சொல்லுவேன்.
ரேஷ்மா
பயப்படாதீங்க, எல்லார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நாலே நாலு பேர்கிட்ட மட்டும். அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
கணேஷ், உன் கதையை கேட்கும் போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐஸ்வர்யாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதை நாங்க கண்டிப்பா செய்யறோம்.
ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்.
மூமெண்ட்ஸ சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்தடா உங்க ரெண்டு பேரோட சாங் காஸ்டியூம். டேய் மத்ததெல்லாம் ரெடியா?
ரெடி.
மூமெண்ட்ஸ்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்கு.
அங்கிள் அங்கிள், எங்க அப்பா உங்க எல்லாரும் போலீஸ்ல காட்டி கொடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன ராஜு?
ஏய், உங்க அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே?
அவங்க கிட்ட போவே பயமா இருக்கு. வீடியோல யாருன்னு படம் பார்த்துட்டு ஆவி மாதிரியே சுத்துறாங்க.
இப்ப என்னடா பண்றது?
You don't worry மச்சான். இரும்பு கோட்டை மாதிரி நாங்க 3 பேர் இருக்கும்போது நீ ஒண்ணும் கவலைப்படாத.
டேய் நான் சொல்லும்போது கரெக்டா ரெயின் எஃபெக்ட் கொடுக்கணும்.
என்னத்தான் தண்ணி வரலையே.
அதான் பங்காரு திறந்து விட போயிருக்கான்ல, எல்லாம் வரும்.
டேய், என்னடாச்சு?
பைக் பாண்டியா வந்துட்டாடா.
பைக் பண்ணினா மாமச்சான் எஸ்கேப் ஆயிடலாம்.
டேய், அண்ணி கொடுத்த பிளான் படி ஐஸ்வர்யா மடக்கிறதுக்கு இன்னைக்கு நான் ரேஷ்மா கூட டான்ஸ் ஆடி ஆகணும்.
பைக் பாண்டியா வந்துட்டான்டா, எப்படிடா சமாளிக்கிறது?
டேய், இரும்பு கோட்டை மாதிரி நீங்க 3 பேரும் இருக்கும்போது எனக்கு என்னடா கவலை?